வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. இதை நம்ம எவ்வளவு தடவை கேட்டிருக்கோம். பெரியவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சில சமயம் நமக்கு கோபம் கூட வரும். நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமா ஈடுபடுவோம். ஆனா அது நடக்கல அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு வந்தோடனே பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, பரவாயில்ல விடு, எல்லாம் நன்மைக்குதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்கு கோபமா வரும். உனக்கு என்ன தெரியும், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா இந்த விஷயம் முடியறதுக்கு, அது முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், நீ எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பாட்டியை பார்த்து தாத்தா பார்த்துலாம் நம்ம சொல்லியிருக்கோம். நானுமே பல தடவை நினைச்சிருக்கேன், ஐயோ இது ஏன் நடக்கல, நடந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினைப்பேன். கடவுள்கிட்ட போய் கேட்பேன், நான் எவ்வளவு வேண்டிக்கிட்டேன் உங்ககிட்ட, நீ ஏன் வந்து இதை எனக்கு அருள் புரியல, ஏன் அது நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை வந்து கோபமாவும் உரிமையோடையும் கடவுள்கிட்டயே கூட சண்டை போட்டிருக்கேன். ஆனா அப்ப நமக்கு மனசு கஷ்டமா இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த விஷயம் ஏன் நடந்தது அப்படின்றத கடவுள் நமக்கு புரிய வைப்பாரு. வேற ஒரு சூழ்நிலையில நம்ம புரிஞ்சுப்போம் அதை, ஓ இதுக்காக தான் அது நடக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிய வைப்பார் கடவுள். அதே மாதிரி சில மனிதர்களை நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில சந்திப்போம். ஏன் சந்திக்கிறோம்னு கூட சில சமயம் தெரியாது நமக்கு. ஆனா பிற்காலத்துல அவங்க மூலமா நமக்கு வேற ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். சோ இதுதான் வந்து இங்கிலீஷ்ல கனெக்டிங் தி டாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நான் இப்ப ஆழமா நடக்கிற விஷயங்களை வச்சு நான் வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்திட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, என்ன நடந்தாலும் அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. சும்மா எந்த விஷயமும் நடக்காது. நம்ம யார்கிட்டயானும் பேசினாலும் சரி, நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் சரி, ஈவன் நம்ம மொபைல்ல எடுத்து ப்ரௌஸ் பண்றோம் பாத்தீங்களா, அதுல கூட சில விஷயங்கள் நம்ம கண்ணுல படும். ஒரு யூடியூப்ல இருந்தாலும் சரி, கூகுள்ல இருந்தாலும் சரி, இல்ல நியூஸ்ல இருந்தாலும் சரி, நியூஸ் பேப்பர்ல இருந்தாலும் சரி. இப்ப எனக்கு இப்ப கொஞ்சம் வருஷ காலமா எனக்கு வந்து அதெல்லாம் லிங்க் ஆகுது. நான் ஏதாவது ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது, இல்லைன்னா கண்டென்ட் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த மாதிரியான விஷயங்கள் என் கண்ணுல படும். கரெக்டா எப்படிரா இந்த பர்டிகுலர் டாபிக் தானே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், இது எப்படி நம்ம கண்ணுல படுது அப்படின்னு கூட நான் வந்து ரிலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். சோ அந்த மாதிரி தான் ஆப்பர்ச்சுனிட்டிஸும். நமக்கு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யார் மூலமாகவோ ஏதாவது கண்ணுல படும். ஆனா அதை வந்து நம்ம சீரியஸா எடுக்கல அப்படின்னாலோ, இல்லைன்னா அதை வந்து நம்ம பர்சியூ பண்ணல அப்படின்னாலும் நம்ம தான் வந்து லூசர். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே நடந்துகிட்டே தான் இருக்கு. எல்லா செகண்டும், எல்லா நிமிஷமும், எல்லா மணி நேரமும் நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. அதுல ஏதோ ஒரு நன்மை இருக்கு. ஆனா அந்த நன்மையை வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அக்செப்டன்ஸ்ங்கிற ஒரு டாலரன்ஸ்ங்கிற ஒரு மனப்பக்குவம் முதல்ல நமக்கு உருவாகும். அது தவிர வர ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம வந்து மிஸ் பண்ணாம இருக்கோம். நம்ம கண்ணுல படுற விஷயம் நமக்கு ரிலேட்டடா இருக்கும்போது அதை சேகரிச்சு வைக்கிறதுங்கிறதுக்கு பழகிக்க ஆரம்பிப்போம். ஓ, இது நம்ம கண்ணுல பட்டிருக்கு அப்படின்னா இது ஏதோ நம்ம ஃபியூச்சர்ல நமக்கு வந்து ஹெல்ப் ஆக போறது அப்படின்ற மாதிரி நமக்கு ரிலேட்டடா வர விஷயங்களை வந்து நம்ம கவனமா பாக்குறத வந்து நம்ம பழக்கப்படுத்திக்கணும். அதே மாதிரி மக்கள் யார நம்ம பார்த்தாலும், யார் நமக்கு நம்ம கான்சியஸே இல்லாம ஏதோ ஒரு விதத்துல நமக்குள்ள கனெக்ட் ஆவாங்க, இல்ல இன்ட்ரடியூஸ் ஆவாங்க, நம்மளோட அவங்களோட பேச சந்தர்ப்பம் கிடைக்கும். அது எல்லாமே வந்து நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. ஏன்னா அது ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் அது வந்து நடக்குது அப்படிங்கறது இதை வந்து நான் ரொம்ப உணர்ந்திருக்கேன் இப்போ. சோ நீங்களும் அதை உணர்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சோ எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறது ஒரு சின்ன கதை சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். காட்டுல வந்து ஒரு சிங்கம் வந்து அடிபட்டுருது. அதுக்கு கால்ல கால்ல அடிபட்ட உடனே அதோட ஒரு விரல் வந்து கட் ஆயிடுது. ரொம்ப அப்படியே வலியோட அது படுத்துட்டு இருக்கும்போது எல்லா அனிமல்ஸும் வந்து அந்த சிங்கத்துக்கிட்ட வருத்தம் தெரிவிக்கிறது, ஐயோ சிங்கராஜா உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. நரி மட்டும் வந்துட்டு என்ன சொல்றது சிங்கத்துக்கிட்ட, எல்லாம் நன்மைக்கேதான் ராஜா அப்படின்னு சொன்னோடனே சிங்கத்துக்கு செம்ம கோவம் வருது. நான் இங்க வலியோட படுத்துட்டு இருக்க, எழுந்து நடக்க கூட முடியல, இரை தேட முடியல, நீ எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றியேன்னு சொல்லி அந்த குரங்கெல்லாம் வந்து சேனை படைகள் அதை வந்து கொண்டு போய் சிறையில அடை அப்படின்னு சொன்ன உடனே அந்த குகைக்குள்ள கொண்டு போய் அந்த நரியை அடைச்சிடுச்சு. அரைச்சிட்டு அதுக்கு சாப்பாடு வந்து வெஜிடேரியன் சாப்பாடே பிடிக்காதான் நரிக்கு. ஆனா அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல, அதனால என்ன பண்றாங்க, காய்கறிகள், கனிகள், அப்புறம் இலைகள் இந்த மாதிரி கொண்டு போய் கொடுத்தோம்னா நரிக்கு பயங்கர அப்செட். ஐயோ என்னடா இது, நம்ம வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அந்த சிங்கத்துக்கிட்ட போய் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டோமே, இப்ப நம்ம சாப்பாட்டுக்கே இல்லாம கஷ்டப்படுறோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்துதான். அப்புறம் சிங்கம் வந்து ஓரளவு சரியான உடனே நொண்டி நொண்டி போயிட்டு இருந்துதான். அப்போ எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, நொண்டி ராஜா அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாம் அதுக்கு வந்து மனசுல வந்து பயங்கர கோவத்துல போயிட்டு இரை தேட போகும்போது ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்துடுச்சு சிங்கம். அந்த ஆட்டுக்குட்டியை போய் பசியோட இருக்குல்ல, போய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தா அது மனிதர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த சிங்கத்தை பிடிக்கிறதுக்காக ஒரு கூண்டு தயார் பண்ணி அதுக்குள்ள அந்த ஆட்டுக்குட்டியை வச்சிருக்காங்க. இந்த சிங்கத்துக்கு அது தெரியல. ஆட்டுக்குட்டியை பார்த்த உடனே போய் அதை சாப்பிட போய் அந்த சிங்கம் வந்து இந்த குகை அந்த கூண்டுக்குள்ள மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் வெளியில வரவே முடியல அதுக்கு. என்னடா இது வெளியில வர முடியலையே அப்படின்னு பார்க்கும்போது அவ அது அவ அது வந்து அந்த அரசர் இருக்கார் இல்லையா, அரசரோட பையன் இளவரசர் விளையாடுறதுக்காக அங்க அந்த ஒரு சிங்கத்தை வந்து கூண்டுல அடைச்சு அங்க கொண்டு போய் வைக்கணும், அந்த அந்த குழந்தை வந்து விளையாடும், அதை வச்சு பார்த்து வெளியில அப்படின்னு சொல்லிட்டு அதை புடிச்சிட்டு வர சொல்லியிருக்காரு அரசர். அப்ப இந்த சிப்பாய்கள் என்ன பண்றாங்க, இந்த சிங்கத்தை புடிச்சு அழிச்சிட்டு போறாங்க.
அழைச்சிட்டு போன உடனே அங்க போயிட்டு அந்த கூண்டை திறந்து விட்ட உடனே என்ன ஆகுது, அந்த சிங்கத்தை ட்ரெயின் பண்றவரெல்லாம் இருக்காருங்க. அது அந்த ஆஹ் குழந்தைக்கு வந்து அந்த நம்ம சர்க்கஸ்ல எல்லாம் காமிப்போம்ல, அந்த மாதிரி நிறைய நிறைய அனிமல்ஸ் எல்லாம் புடிச்சிட்டு வந்து அந்த விளையாட்டு சர்க்கஸ் விளையாட்டு அரண்மனையில காட்டுறதுக்காக இந்த ஏற்பாடு நடக்குது. ஆனா நமக்கு சிங்கத்துக்கு தான் காலில் அடிபட்டிருக்கே, ஒரு விரல் இல்லை இல்லையா, அது நொண்டிக்கிட்டே நடந்துதான். அப்ப அந்த குழந்தை இளவரசர் சொல்றாரு, ஐயோ எனக்கு இந்த சிங்கம் வேண்டாம், அது ஒண்ணுமே பண்ணாது, காலில் அடிபட்டிருக்கு, அதுக்கு விரல் இல்லை, அது வேண்டாம் எனக்கு விளையாடுறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே அரசவையில என்ன பண்றாங்க, சரி இந்த சிங்கத்துக்கு வச்சுட்டு நமக்கு வேலையாகாதுன்னு சொல்லி திருப்பி கூண்டுக்குள்ள அடிச்சு கொண்டு போய் ஆஹ் அந்த காட்டுக்குள்ளேயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அப்பதான் அந்த சிங்கத்துக்கு புரியுது, ஐயோ நம்ம கால் மட்டும் நல்லா இருந்திருந்தா இப்ப நம்ம அங்கேயே அந்த அரசவையிலேயே நம்மளை அடைச்சு போட்டிருப்பாங்க, நம்மளால வேட்டையாடி சாப்பிடவும் முடியாது, காட்டுக்கு ராஜாவாகவும் இருக்க முடியாது, எவ்வளோ பெரிய இதுல இருந்து நம்ம காப்பாத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினைச்சு அப்பதான் அந்த நரி சொன்னது வந்து அந்த சிங்கத்துக்கு புரிய ஆரம்பிக்கிறது. எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிச்சே, அந்த நரிய போய் நான் வந்து சிறையில அடைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி ஓடி போய் அந்த நரிய திறந்து விட சொல்றது. அப்ப சொல்றது அந்த சிங்கம், ஐயோ நீ நரி அன்னைக்கு நீ சொன்னப்போ எனக்கு புரியல, எல்லாம் நிஜமாவே நன்மைக்குதான், இன்னைக்கு பாரு நான் சேஃபா திரும்பி காட்டுக்குள்ளேயே வந்துட்டேன், இல்லைன்னா அங்க பிடிச்சு வச்சிருப்பாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீயே என்னோட ஆஹ் அரசவையோட மந்திரியா இரு இந்த காட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான் சிங்கம், எவ்வளவு நீ வந்து சாதுரியமா சொன்ன அப்படின்ட்டு. சோ இது ஒரு கதையா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது எல்லா விஷயங்களும் எல்லா நிகழ்வுகளுமே வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அது நடக்குது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கான்சியஸா நம்ம அப்சர்வ் பண்ணாலே நம்மளுக்கு புரியும் ஏன் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரிய ஆரம்பிக்கும். சில விஷயங்களை வந்து நம்ம தவற விட்டுருந்தா அதுவுமே நம்மளோட குறையாதான் இருக்கும், நம்மளோட கவனக்குறைவா தான் இருக்கும். சோ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்ம கதவை நாக் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பா நாக் பண்ணிட்டு தான் இருக்கும். இப்ப வந்து நம்ம கதவை வந்து ஆஹ் வெளியில இருக்கிற கதவை வந்து பிசிக்கலா நாக் பண்ணாது, நம்ம கிட்ட இருக்கிற ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இமெயில், கூகுள் இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா நம்மள நாக் பண்ணிட்டே இருக்கோம். சோ நல்ல விஷயங்களை பாருங்க. நல்ல விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கு ரிலேட்டடா இருக்கும்போது அதை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது ஃபியூச்சர்ல நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சும்மா நம்ம கண்ட சாதாரணமான விஷயங்கள் படாது, நம்ம கண்ணுல படுதுன்னா அதனால நமக்கு ஏதோ ஒரு உபயோகம் இருக்கு. நான் வந்து நான் தினம் தினம், நீங்க நம்பவே மாட்டீங்க, தினம் தினம் நான் வந்து அந்த மாதிரி நிறைய கண்டென்ட் எனக்கு தேவையானது கண்ணுல பட்டுக்கிட்டே இருக்கும். எனக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பத்தியா நம்ம தேடாமையே நம்ம கண்ணுல படுது அப்படின்னு சொல்லி அதுக்கு ரிலேட்டடா என்ன ஆகும்னா ஃபியூச்சர்ல அதுக்கு ஒரு ரிக்குவயர்மெண்ட் வரும் எனக்கு அந்த கண்டென்ட்டை யூஸ் பண்றதுக்கு. அதனால நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிலீவ் பண்றேன், ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில நடந்ததுன்னா, நம்ம வாழ்க்கையில ஒருத்தர் வராங்க, இல்ல நம்ம ஒருத்தரை சந்திக்கிறோம், ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அது ஃபியூச்சர்ல நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டியோட ஏதாவது நமக்கு நினைக்க நினைச்ச விஷயம் நடக்கல அப்படின்னாலும் அதுவுமே ஒரு நன்மைக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வந்து பாசிட்டிவா இருந்தீங்க அப்படின்னா லைஃப் இதை விட சந்தோஷமா இருக்கவே இருக்காதுங்க. ஹாப்பியா இருங்க. Stay blessed.